ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சந்தைங்க. அந்தியூர் சந்தை வந்து ஈரோடு மாவட்டத்தில் பெரிய சந்தை. பெருந்துறை சந்தை ஞாயிற்றுக்கிழமை பெரிய சந்தை, அந்தியூர் சந்தையும் பெரிய சந்தை. இங்கே வந்து பாருங்கள், கேரட்டு, பீட்ரூட்டு, அவரைக்காய், எல்லா காய்கறியுமே, தக்காளி இங்கே வந்து கிரேடு கணக்கில் எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே கிரேடு கணக்கில் எடுத்துக்கலாம். பெரிய சந்தை. அந்தாண்ட வந்து ஆட்டு சந்தை இருக்குது. பக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். அங்கே அந்த கோபுரம் தெரியுதுங்களா, அது வந்து பத்திரகாளி அம்மன் கோவில். இந்த சந்தை வந்து ஃபேமஸுங்க. வாரம் கண்டா திங்கக்கிழமை கண்டா இந்த சந்தை கூடும். திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நிறைய பேர் வந்துடுவாங்க வியாபாரிங்கள்லாம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வியாபாரம் நடக்கும். உங்களுக்கு ஏதோ காய்கறி வீட்டுக்கு தேவையான பொருள் வேணும்னா இந்த லொக்கேஷனில் எங்கே இருந்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து பாருங்கள். எல்லாமே விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ வந்து காய்கறியும் விலை கம்மியாக இருக்குது. கத்திரிக்காயெல்லாம் பத்து ரூபா பாஞ்சு ரூபா, பீக்கங்காய் எல்லாமே எல்லா காய்கறியுமே விலை கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்து பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சந்தை. பாருங்கள் எவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்க. சந்தை எவ்வளோ பெரிய சந்தை இருக்குது. இங்கே அரிசி பருப்புலேருந்து எல்லாமே வாங்கிக்கலாம். வெத்தலை வெத்தலைக்கு ஃபேமஸான சந்தைங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்துட்டு காலையில் வந்துட்டு திங்கக்கிழமை காலையில் இங்கே வந்து எடுத்துக்கலாம். கோஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம்லாம் இன்றைக்கெல்லாம் மூட்டையே எட்நூறுபா, எழுநூறுபா, இருபத்தஞ்சி கிலோ.
இருபது கிலோ என்ன ஐம்பது ரூபாயே தருவாங்க. இருபது கிலோக்கு
கிலோ நாங்கள் பாவம் ஐஸ் இங்கிருந்து வேற எங்கெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது.
சொன்னா கேட்க மாட்டாங்க. வயசு மாதிரி ஆள் இருந்தா தான் தூக்க முடியும்.
ஏய் ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಇನ್ನೊಂದು ಎರಡು ಮೂಟೆ, ಇನ್ನೊಂದು ಎರಡು ಮೂಟೆ ತಾಕ್ಸು.
மூட்டை எடுத்துட்டு வரட்டா?
எடுத்துட்டு வாங்க.
சரி.